Captain இல்லாம நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு. நம்ம யாருக்கு என்ன தண்டனை செஞ்சோம் தெரியல எனக்கு. கேப்டன் கூடயே தான் நான் வருவேன், எல்லா இடத்துக்கும் கேப்டன் கூட தான் வருவேன். நிச்சயமாக உங்களுக்காக இனிமே உங்க அண்ணி வாழ்வேன். இனிமே என் வாழ்க்கை உங்களுக்காக தான், யாருக்காகவும் இல்லை.
லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது கணவர் விஜயகாந்த் மறைவை சுட்டிக்காட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் தலையில் அடித்துக் கொண்டே கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சி அனைவரையும் உருக வைத்தது. லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது தேமுதிக. மொத்தம் ஐந்து லோக்சபா தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடுகின்றது. மேலும் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக வாக்குறுதி அளித்துள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை தீவிரமாக ஆதரித்து பிரச்சாரம் செய்து வருகின்றார். கடலூரில் நேற்று பிரச்சாரம் செய்த பிரேமலதா கண்ணீரும் கம்பளையுமாக பேசியது தேமுதிகவினரை உருக வைத்தது. கடலூர் பிரச்சாரத்தின் போது பிரேமலதா விஜயகாந்த் பேசியதாவது: எங்க கல்யாணம் கேப்டன் விஜயகாந்துடன் நான் திருமணம் செய்து முதலில் வந்த ஊர் பண்ருட்டி தான். ஆனா என் துரதிருஷ்டம், நான் இன்னைக்கு கேப்டன் இல்லாம வந்திருக்கின்றேன். கேப்டன் கூடயே என்னைக்கும் வந்த நான் இன்னைக்கு அவர் இல்லாம முதல் முறையா உங்ககிட்ட வந்திருக்கேன்னா ஏன் கடவுள் இப்படி செஞ்சாரோ? யாருக்கும் நான் எந்த தண்டனையும் கொடுக்கலையே, தெரியலையே எனக்கு. கேப்டன் கூடவே தான் நான் வருவேன், எல்லா இடத்துக்கும் கேப்டன் கூடவே தான் போவேன். நான் இப்ப இங்க தலைவர் இல்லாம உங்களை பார்க்க வந்திருக்கேனே, எனக்கு ரொம்பவே மனசு வலிக்குது. என் அன்பு தொண்டர்களே, இந்த புகழ் எல்லாமே நம்ம கேப்டனுக்கு தான், நம்ம தலைவருக்கு தான். அவர் சம்பாதித்தது நீங்க எல்லாருமே தான். உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ மனசுக்குள்ள துக்கத்தை கட்டுப்படுத்தினாலும் என்னால தாங்க முடியல. நான் கேப்டன் கூடவே இங்க வந்திருந்த நினைவு தான் என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. தலைவர் இல்லாம இன்னைக்கு நான் உங்களை பார்க்க வந்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தலைவர் நம்ம கூட இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. தலைவர் அங்க நம்ம கூட தெய்வமா இருக்காரு. தலைவர் நம்ம கூட தான் இருக்காரு, எங்கேயும் போகல. உங்க சார்பா எல்லாருக்குமே தலைவர் சார்பா நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியுள்ளார். பிரேமலதா விஜயகாந்தின் இந்த கண்ணீரும் கம்பளையுமான பேச்சால் தேமுதிகவினர் உருக்கமாகி போயுள்ளனர்.
உங்கள் பாதத்தை தொட்டு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்ருட்டிக்கு நான் என்ன இது முதல் முறையா வரேன், சந்திச்சு பாருங்க. இதோ நான் என் பக்கத்துல நிக்கிறாரே சிவக்கொழுந்து, அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்ச காலத்திலிருந்து எங்க கல்யாணம் கேப்டனோட நான் திருமணம் செஞ்சு முதல்ல வந்த ஊர் பண்ருட்டி. ஆனா என் துரதிருஷ்டம் கேப்டன் இல்லாம நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு. கேப்டன் கூடயே என்னைக்குமே வந்த நானு இன்னைக்கு கேப்டன் இல்லாம முதல் முறை உங்க கூட வந்திருக்கிறேனே. ஏன் கடவுள் இப்படி செஞ்சார் நம்மள தெரியலையே. நம்ம யாருக்கு என்ன தண்டனை செஞ்சோம் தெரியலையே எனக்கு. கேப்டன் கூடயே தான் நான் வருவேன், எல்லா இடத்துக்கும் கேப்டன் கூட தான் வருவேன். ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் இல்லாம உங்களை பார்க்க வந்திருக்கனே, எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது.
என் அன்பு தொண்டர்களே, இந்த புகழ் எல்லாம் யாருக்கு? நம்ம தலைவருக்கு தான். நம்ம தலைவருக்கு தான் இந்த புகழ் அத்தனையுமே. அவர் சம்பாரிச்சதான் இது. நீங்க அத்தனை பேருமே உங்க எல்லாரையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ என் மனசுக்குள்ள துக்கத்தை கட்டுப்படுத்தினால என்னால முடியல. ஏன்னா நான் கேப்டன் கூட இங்க வந்த நாட்கள் தான் என் மைண்ட்ல வருது. தலைவர் இல்லாம இன்னைக்கு இங்க வந்து உங்களை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலைவர் நம்ம கூட இல்லையேன்னு யாரும் நினைக்காதீங்க. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு, எங்கேயும் போல. உங்க எல்லாருக்கும் தலைவர் சார்பாக என் நன்றியை நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன், அந்த மூன்று தெய்வங்களுமே இன்னைக்கு நம்ம கூட தான் இருக்காங்க. தெய்வமாக இருந்து இங்க நம்மள ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். எங்கும் போல நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்கார். எங்கேயும் போல நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்காரு. நம்மள கூட இருந்து நம்மள வழி நடத்துவாரு. நிச்சயமாக உங்களுக்காக இனிமே உங்க அண்ணி வாழ்வ, இனிமே என் வாழ்க்கை உங்களுக்காக தான், யாருக்காகவும் இல்லை. அதனால உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறது, இந்த முறை நமது வெற்றி வேட்பாளராக பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினரான, இன்றைக்கு பார்லிமெண்ட் உறுப்பினரான சிவக்கொழுந்து அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்துல மகத்தான வெற்றியை ஒன்னா நம்பர் பட்டனுக்கு நீங்க எல்லாரும் தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு அமைந்திருக்கும் இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, இன்னைக்கு என் தாய் குலங்கள் போற்றும் ஒரு கூட்டணி என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன். இன்னைக்கு சிவ குழந்தைங்க போட்டியிட்டாலும் நமது கேப்டனே இங்க நேரடியாக உங்க முன்னாடி நிற்கிறார். நம்ம கேப்டனே உங்களுக்காக ஓட்டு கேட்க வந்திருக்காரு. நம்ம கேப்டன் தான் களத்துல இருக்கிறாரு என்று நினைச்சு நம்ம சிவக்கொழுந்துக்கு இதே பண்ருட்டிலேயே பிறந்து வளர்ந்த மண்ணின் மைந்தராகிய சிவக்கொழுந்து அவர்களுக்கு அவருடைய உண்மை விசுவாசத்திற்கு, கேப்டனின் வலதுகரமாக இருந்து செயல்பட்டதற்கு, நல்லவர், பண்பாளர், எளியவர், அவருக்கு நீங்கள் நம்ம கேப்டனு நினைச்சு முரசுக்கு வாய்ப்பு தரணும்.